ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் ஒன்பது புதன்கிழமை. தெய்வம் இருப்பது எங்கே என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். தெய்வம் இருப்பது எங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறெங்கே என்பது ஒரு தத்துவ பழைய படப்பாடல். தெய்வம் இருக்கிறதா என்பது நாத்திகர்கள் ஆத்திக அன்பர்களை நோக்கி எழுப்பும் பிரதான கேள்வி. காலம் காலமாக தொடரும் கேள்வி இது. ஒரு கிரகஸ்தன் ஒரு ஞானியிடம் போய் சுவாமி கடவுள் இருக்கிறாரா என்று கேட்டார். ஆம் இருக்கிறார், இதில் என்ன சந்தேகம் என்றார் ஞானி. அடுத்த ஊரில் உள்ள ஞானி கடவுள் இல்லை என்று சொல்கிறாரே, அவருக்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்டார் ஞானி. சுவாமி அவர் துறவி என்றார் வந்தவர். சரி, உனக்கு திருமணமாகிவிட்டதா என்று கேட்டார் ஞானி. ஆம் சுவாமி, எனக்கு திருமணமாகிவிட்டது. ஞானி சொன்னார், அதனால்தான் அவருக்கு அப்படி உனக்கு இப்படி என்றார். திருமணமாகிவிட்டாலே சனீஸ்வர பகவான் பார்வை ஆண்கள் மேல் திரும்பும். பிறகென்ன பரிகாரம்? கோவில் குளம்தான். திருமூலர் பாடுகிறார், உள்ளத்தும் உள்ளன் புறத்துளன் என்பவர்க்கு உள்ளத்தும் உள்ளன் புறத்துள்ளன் எம் இறை, உள்ளத்தும் இல்லை புறத்தில்லை என்பவர்க்கு உள்ளத்தும் இல்லை புறத்தில்லை தானே. உன் நிலைப்பாடு என்னவோ அதுவே கடவுள் நிலை. மனமே புத்தர். பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதை பதிமூன்றாம் அத்தியாயத்தில் அர்ஜுனா, சூரியன் ஒருவனே இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசிக்க செய்கிறானோ அப்படியே ஆத்மா ஒன்றே கஷேத்திரம் முழுவதையும் பிரச பிரகாசிக்கச் செய்கிறான். சூரிய மண்டலத்தில் இருப்பவனும் உங்கள் இதயத்தில் இருப்பவனும் ஒருவனே என்று உபநிடதங்கள் உரைக்கின்றன. தேவ சாம்ராஜ்யம் உனக்குள்ளே இருக்கிறது. The kingdom of God is within you என்று இயேசுநாதர் உபதேசித்தார். புறச்சடங்குகளை இடித்துரைத்து தெய்வம் இருப்பது உள்ளே என்று பாடுகிறார் சிவவாக்கிய சித்தர். நட்ட கல்லை சுற்றி வந்து நாலு புட்பம் சாத்தியுமே சுற்றி வந்து மொணமொணவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ, கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே என்று கடுமையாக சாடும் சிவவாக்கியர் தெய்வம் இருப்பதும் அதன் வழிபாடும் அனைத்தும் உள்ளத்துள்ளே என்று முடிவாக கூறுகிறார். தெய்வத்தை தரிசிக்க உள்நோக்கி பயணிக்க வேண்டும். வெளிப்பயணம் நம்மை தெய்வத்திடமிருந்து விலக்கி வைக்கும். திருமூலர் சீவனின் உள்ளம் சிவனின் இல்லம் என்று பாடுகிறார். இவன் இல்லம் அல்லது அவனுக்கு அங்கு இல்லை, அவனுக்கும் வேறு இல்லம் உண்டா அறியின் அவனுக்கு இவன் இல்லம் என்றென்று அறிந்திருந்தும் அவனை புறமென்று அரற்றுகின்றானே. இறைவனுக்கு சீவனுடைய உள்ளமே பெருங்கோயில் என்று அறிந்திருந்தும் அவன் புறத்தே உள்ளான் என்று கோவில் குளங்களை சுற்றித் திரிவது எப்படி அறிவுடைமையாகும் என்று கேட்கிறார் திருமூலர். பகவான் ரமணர் உள்ளது நாற்பது அனுபந்தத்தில் இதயமாம் குகையின் ஆப்ப நேகமாய் பிரம்ம மாத்திரம் அகமதுவாக நேரே அமர்ந்திடுவாய் ஆன்மாவாயக இதயமே சார்வாய் தன்னை எண்ணில் ஆழ் அல்லது வாயு அதனுடன் ஆழ் மனத்தால் ஆன்மாவாய் நிட்டனாவாய். இதயம் என்னும் குகையில் அந்த பரபிரம்ம கேவலம் தனித்து நின்று நான் நான் என்ற ஆத்மாவாக விளங்குகிறது. அதை அடைவதற்கு தனக்குள்ளே ஆழ்ந்து போகின்ற மனத்தினாலோ அல்லது வாயுடன் கூடிய மூச்சு கட்டுப்பாடுடன் கூடிய மனத்தினாலோ இதயத்துள் ஆழ்ந்து ஆத்ம ஞானம் அடைந்தவனாக இருப்பாயாக. கடலின் ஆழத்தில் முத்தெடுக்க மூழ்வது போல் பேச்சு மூச்சடக்கி இதய குகைக்குள் ஆழ்ந்து சீவனின் ஆத்மாவாக பிரகாசிக்கும் பரபிரம்மத்தை தரிசிப்பாயாக என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஞானியை அவருடைய சீடர்கள் அந்த நகரத்தில் உள்ள பெரிய பொருட்காட்சிக்கு ஒன்றிற்கு அழைத்துச் சென்றார்கள். திரும்பியவுடன் பொருட்காட்சி எப்படி இருந்தது குருவே என்று கேட்டார்கள். அதற்கு குரு சொன்னார், பொருட்காட்சி எல்லாம் ரொம்ப பிரமாதம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத பொருட்கள் எவை எவை என்பதை பொருட்காட்சியில் தெரிந்து கொண்டேன் என்றார். உலகம் அனாத்தம். லோக சிருஷ்டியின் பயன் ஒருவரை நிலையான பரபிரம்மமயமான ஆத்மாவை நோக்கி திருப்புவதாகும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.